வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நம்ம வந்து அதாவது நல்ல தகவல் நம்மை தேடி வரணும் அப்படின்னா என்ன pariharam அப்படின்னு பார்க்கலாம். இது டிஃப்ரெண்ட்டான டாபிக்ங்க. Part two, ஏற்கனவே பார்ட் ஒன் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இது Part two, அதாவது பரிகாரமும் பலன்களும். நல்ல தகவல் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மை தேடி வரணும்னு எல்லாருக்கும் ஆசை இருக்கும் இல்லையா? அந்த ஆசை நிறைவேறணும், அந்த தகவல்கள் நம்மை தேடி தானாகவே வரணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும், அதற்கு நம்ம என்ன pariharam செய்ய வேண்டும், எளிமையான பரிகாரத்தை பற்றி நம்ம இன்னைக்கு முழு விவரமாக பார்க்கலாங்க. அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வாழ்க்கையில் ஏதாகிலும் ஒரு காரியத்தை செய்துவிட்டு அதற்கான பலனை எதிர்நோக்கியவாறு நாம் காத்திருக்கிறோம் இல்லையா? ஏதாவது ஒரு காரியத்தை செஞ்சுட்டு அதற்கு வந்து பலன் நமக்கு வேண்டும் அப்படின்னு நம்ம காத்துன்னு இருப்போம். அதாவது இப்போ மாணவர்களையே எடுத்துக்கோங்களேன். மாணவர்கள் வந்து என்ன செய்வாங்க, தேர்வு எழுதிவிட்டு வெற்றிக்காக காத்திருப்பார் இல்லையா? தேர்வு எழுதிடுவாங்க, எக்ஸாம் எழுதிட்டு அதனுடைய வெற்றி நம்ம கண்டிப்பாக பாஸ் ஆகணும் பாஸ் ஆகணும் அப்படின்னே நினச்சிட்டு அவங்க வெற்றிக்காக காத்திருப்பார்கள் இல்லையா? அதே மாதிரி இப்போ வந்து இன்டர்வியூக்கு போகிறாங்க, நேர்காணலுக்கு சென்று விட்டு வந்து நாள்தோறும் நல்ல தகவலை எதிர்பார்த்திருப்போம். தினம்தோறும் இன்னைக்கு நல்ல தகவல் வருமா, இன்னைக்கு நம்ம இன்டர்வியூவில் செலக்ட் ஆவோமா, இன்னைக்கு நல்ல ரிசல்ட் வருமா, டெய்லி ஒரு ஒரு நாளும் வந்து நம்ம அந்த ரிசல்ட்டுக்காக, நம்ம நல்ல தகவலுக்காக நம்ம வந்து தினம்தோறும் நம்முடைய வாழ்க்கையில வந்து எதிர்பார்த்து காத்து கொண்டே இருப்போம். எப்பொழுதுமே இன்டர்வியூக்கு போனாலும் சரி, அதே மாதிரி எக்ஸாம் எழுதினாலும் சரி, நம்ம வந்து நல்ல தகவலுக்காக தான் எல்லாருமே காத்து கொண்டிருப்போம். இப்போ பெண்களாக இருந்ததுன்னா பிரசவத்திற்கு என்று தாய் வீட்டிற்கு சென்ற மனைவிக்கு சுகப்பிரசவம் என்னும் தகவல் வந்து சேருமா என்று எதிர்பார்ப்போம் இல்லையா? அதாவது பெண்கள் வந்து சுகப்பிரசவம் நமக்கு வேணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம். தாய் வீட்டுக்கு சென்ற பெண்கள் வந்து சுகப்பிரசவம் வரணும் அப்படின்னு தான் உங்க நல்ல தகவல் வரணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்ப்பாங்க. இன்னும் ஒரு சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பாஸ்போர்ட் விசா வேண்டி விண்ணப்பித்து விட்டு வெளிநாடு சென்றிட காத்திருப்பார்கள்.
பாஸ்போர்ட் விசாலாம் வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க. அப்ளை பண்ணிட்டு அவங்க தினம்தோறும் வந்து அவங்க வெளிநாடு செல்ல வேண்டும் அப்படின்னு காத்து கொண்டிருப்பார்கள். பாஸ்போர்ட் விசா வந்து அப்ளை பண்ணிட்டு அதற்காக நேரம், சரியான நேரம் காலம் வரணும், வெளிநாடு செல்ல வேண்டும் அப்படின்னு அவங்க அதற்காக நல்ல தகவல், அதற்காக அவங்க வந்து அந்த வெற்றியான தகவலை, நல்ல செய்தி நம்ம தேடி நம்மளை வரணும் அப்படின்ட்டு அவங்க காத்து கொண்டிருப்பார்கள். மற்றும் என்ன ஆகும்னா, இப்போ இது மாணவ மாணவிகள் விதத்தில் தேர்வு, இன்டர்வியூ அதெல்லாம் பார்த்தோம். மற்றும் பெண்களுக்கு வந்து நல்ல பிரசவம், சுகப்பிரசவம் வரணும் அப்படின்னு பார்த்தோம். மற்றும் வெளிநாடு செல்லணும் அப்படின்னு காத்திருக்கும் இளைஞர்கள் எல்லாரும் வந்து அவங்களுக்கு நல்ல தகவல் வரணும் அப்படின்னு பார்த்தோம். இப்போ பதவி பதவி உயர் உயர்வுக்கான தகவல், பதவி உயர்வுக்கான தகவல் காத்திருப்பார்கள். அதாவது ஒரு வேலை அலுவலகத்தில் வந்து வேலை பார்க்கிறார்கள். அப்போ வேலை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணும்னா, நமக்கு வந்து ப்ரொமோஷன் வரணும், பதவி உயர்வு வர வரும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அது எப்போ வரும், வரும் வரும்னு இருக்கு. ஆனால் அது எப்போ வரும், என்னைக்கு வரும், எந்த நாளில் வரும் அப்படின்னு காத்துக்கொண்டே இருப்பாங்க. அதனால் ப்ரொமோஷன், பதவி உயர்வு வரணும், நமக்கு வர வேண்டும் அப்படின்னு அந்த நல்ல தகவல் கலக்க அவங்க வந்து அதுக்காகவே காத்திருப்பார்கள். வேலைக்கு போகிறவங்க ஆண்கள் மற்றும் பெண்கள் இல்லையா? அது ஒரு பக்கம். அடுத்தது என்னன்னா, இப்போ லாட்ரி சீட்டு, லாட்ரி சீட்டு நிறைய பேர் வந்து லாட்ரி சீட்டு முன்ன அந்த காலத்தில் லாட்ரி சீட்டு வந்து வாங்குவாங்க. அந்த லாட்ரி சீட்டு குலுக்கல் முடிவு, குழு குலுக்கல் முடிவு வந்து அதற்காக காத்திருப்பார்கள். குலுக்கல் முடிவு வந்து என்னவா இருக்கும் அந்த லாட்ரி சீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த முடிவை எதிர்பார்த்து அவங்க வந்து ஒவ்வொரு நாளும் நல்ல தகவலை தேடி அவங்க வந்து இன்னைக்கு வராதா, நாளைக்கு வராதா அப்படின்னு தினம்தோறும் அவர்கள் காத்து கொண்டிருப்பார்கள். அந்த தகவல் நம்மை தேடி வராதா அப்படின்ட்டு ஒரு ஒரு செயல்லையும் அவங்க ஈடுபட்டு நல்ல தகவல் அவர்களை தேடி வர வேண்டும் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். மற்றும் வந்து இப்போ நிலம் அப்படின்னு எடுத்துக்கோங்களேன், லேண்ட் லேண்டுன்னு எடுத்துட்டோம்னா நிலம், நில பூஜை போடணும் அப்படின்னு இருப்பாங்க. ஆனால் அந்த போட வேண்டிய நில பூஜை போட வேண்டிய அந்த சிறப்பு நாளுக்காக அவர்கள் காத்து கொண்டிருப்பார்கள். வீடு கட்டணும் அந்த நிலத்துல, அவங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கைகூடி சேர்ந்து வரணும். அது வந்ததுக்கு அப்புறம்தான் அவங்க வந்து நிலத்துல பூஜை போட முடியும்.
அதனால அந்த சிறந்த நல்ல தகவலுக்காக நம்ம பூஜை போடணும். அது என்னைக்கு போட போகிறோம், எப்போ போட போகிறோம், என்னைக்கு டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து நமக்கு வந்து சேரும் அப்படின்னு அந்த சிறந்த நல்ல தகவலுக்காக காத்து கொண்டிருப்பார்கள். இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக நாம் அனைவரும் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து நாம் ஈடுபட்டு, ஏதாவது ஒரு காரியத்தில் நம்ம ஈடுபட்டு அதற்கு நம்ம எதிர்பார்த்து நல்ல தகவலை நம்ம நாடி நம்ம தினம்தோறும் காத்து கொண்டிருப்போம். நிறைய தெய்வங்களையும் வேண்டியிருப்போம். ஆனால் வந்து நமக்கு அந்த நேரமும் காலமும் சேர்ந்து வராமல் போயிருக்கும். ஆனால் நம்ம வந்து தினம்தோறும் என்ன செய்வோம்னா, நமக்கு வந்து அதுவே ஒரு மனக்குழப்பத்தையும் நமக்கு வந்து மன உளைச்சலையும் நமக்கு நம்மை வந்து சேரும். அதனால் தினம்தோறும் நம்ம வந்து அதை எதிர்பார்த்து கொண்டிருப்போம். நல்ல தகவல் வரணும் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருப்போம். ஆனால் என்ன ஆகும்னா, கால தாமதமாகி மனதை இது வந்து வருத்தும். மனதை வருத்தும் நிலைதான் நமக்கு எப்பவுமே பலருக்குமே உண்டு. இன்னைக்கு வராதா, நாளைக்கு வராதா, ரிசல்ட் வராதா, எந்த எக்ஸாமோ எந்த போர்டு எக்ஸாம் எழுதினாலும் சரி, எது டென்த்து ப்ளஸ் டூ எது எழுதினாலும் நல்ல தகவல் வராதா, எனக்கு நல்ல தகவல் வரும், எப்போ வரும், வராதா வராதான்னு அதற்காகவே காத்து கொண்டிருப்பார்கள். அனைவரும் நம்மளுடைய வாழ்நாளில் காத்து கொண்டிருப்போம். ஏதோ ஒரு தடை இருக்கலாம். அந்த தடை வந்து என்னன்னே நமக்கு தெரியாது. தடை, ஏதோ ஒரு தடை இக்கால தாமதை தாமதத்தை வந்து ஏற்படுத்துகிறது இல்லையா? அந்த கால தாமதம் வந்து நமக்கு எதனால ஏற்படுத்துகிறதுனா, தடை, ஏதோ ஒரு தடை, அது என்ன தடையினே நமக்கு தெரியாது. அதே மாதிரி வேலைக்கு அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஏதோ ஒரு தடை காரணமாக வேலையில அந்த சீட்ல போய் அமருவதற்கான தடைகள் ஏற்படலாம். நிறைய பேருக்கு வேலை கிடைப்பதே இந்த காலத்துல கஷ்டம். ஆனால் அந்த வேலையை வந்து அவங்க அப்ளை பண்ணி இன்டர்வியூ அப் அட்டன் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அந்த இன்டர்வியூவில் நல்ல தகவல் வர வேண்டும் என்று காத்து கொண்டிருப்பார்கள் ஒரு பக்கம். மற்றும் வந்து நல்ல தகவல் வந்தாலும் சரி, அது ஏதோ ஒரு தடை காரணமாக அவர்கள் வந்து அந்த சீட்டில் போய் அமருவதற்கான தடைகள் வந்து அவர்களுக்கு ஏற்படலாம். ஏதோ ஒரு தடை ஏற்படலாம். இத்தகைய தடை வந்து நீங்கணும், இந்த தடையெல்லாம் நீங்கணும் அப்படின்னா ஒரு எளிமையான pariharam உண்டு. எளிமை, மிக எளிமையான ஒரு pariharam உண்டு. அது என்ன அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். அதாவது காரிய தடைகள் மற்றும் வந்து நல்ல தகவல் நம்மை தேடி வர வேண்டும் அப்படின்னா நமக்கு என்ன pariharam நம்ம இது செய்ய வேண்டும், என்ன செயலை நம்ம மேற்கொள்ளலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இதற்கு pariharam அப்படின்னு பார்த்தோம்னா ஒண்ணுமே இல்லைங்க, ரொம்ப ஈஸியான ஒரு பரிகாரங்க. அதாவது வடை, சர்க்கரை பொங்கல் போன்றவற்றை செய்துவிட்டு இறைவனுக்கு படைக்க வேண்டும். மற்றும் என்ன பண்ணணும்னா, அதை படைத்த பின் படைத்த சர்க்கரை பொங்கல், வடை ஆகியவற்றை பிறருக்கு பிரசாதமாக கொடுக்கலாம். பிறருக்கு பிரசாதமாக சர்க்கரை பொங்கல், வடையை வந்து நம்ம கொடுக்கணும். இவ்வாறு செய்தால் எதிர்பார்த்து காத்திருக்கும் நல்ல தகவல் நம்மை தேடி விரைவில் வந்து சேரும் என்பது நம்பிக்கை. அதாவது இது அந்த காலத்துல நம்மளுடைய முன்னோர்கள் சொன்னதுதான். அவர்கள் என்ன சொல்வார்கள்னாக்க, காரிய தடை இருக்கிறது, ஏதோ ஒரு தடை இருக்கிறது, த நல்ல தகவல் வரவே இல்லை அப்படின்னா அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, வடை சர்க்கரை பொங்கல் வந்து நம்ம செய்யணும். செஞ்சு வீட்டில் இருக்கிற தெய்வங்களுக்கு நம்ம வந்து நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் கோவிலுக்கும் நம்ம நெய்வேத்தியமாக கோவிலில் போய் படைக்கணும். கோவிலுக்கு நெய்வேத்தியமாக படைத்து விட்டு நம்ம பிறருக்கு, மற்றவர்களுக்கு வந்து அந்த பிரசாதத்தை நம்ம கொடுக்க வேண்டும். பகவானுடைய பிரசாதத்தை எல்லாருக்கும் கொடுக்க வேண்டும். அதாவது இனிப்பு இருக்கு, சர்க்கரை பொங்கல் வந்து இனிப்பு இருக்கு. அந்த இனிப்பு வந்து நம்ம எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும் கோவில்ல. கூடவே வந்து வடை செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பாயசம் மட்டும் செய்யக்கூடாது, பாயசத்தோட வடை செய்யணும் அப்படின்னு நிறைய பேர் வீடுகளில் வந்து செய்கிற வழக்கம் வந்து இன்னைக்கும் இருக்கு. அதை பார்த்துருக்கலாம், வெறும் பாயசம் மட்டும் செய்யாம. அதனால வந்து சர்க்கரை பொங்கலும் வடையும் செய்து நம்ம வீட்டு தெய்வங்களுக்கு நெய்வேத்தியமாக படைத்து மற்றவர்களுக்கு விநியோகமாக கொடுக்கலாம் பிரசாதமாக. மற்றும் கோவிலையும் நம்ம வந்து இந்த மாதிரி செஞ்சு நம்ம பிரசாதமாக கொடுக்கலாம். மேலே இன்னொரு தகவல் வந்து என்னன்னா, வியாழக்கிழமை தோறும் வந்து சில பேர் வந்து என்ன செய்வாங்கன்னா, பாபா கோவிலுக்கு போயிட்டு அருகாமையில் உள்ள சாய்ராம் பாபா கோவிலுக்கு போயிட்டு அங்கே பாபா கோவில் படம் இருக்கும். எல்லா கோவில்லையும் சில கோவிலில் வந்து இருக்கு பாபா படம் இருக்கும். அந்த பாபாவுக்கு பூஜை செய்வார்கள். அப்போ என்ன பண்ணுவாங்க, ஸ்வீட் இனிப்பு வாங்கி கொடுப்பாங்க வியாழக்கிழமை அன்னைக்கு. அப்போ வந்து அவங்களுடைய வந்து நிறைவேறும். அதாவது அவர்களுடைய தடைகள் வந்து நீங்கி அவர்களுடைய எதிர்பார்ப்புகள் வந்து அப்படியே நிறைவேறும் இனிப்பு கொடுத்தவுடன். அதனால வந்து வடையும் சர்க்கரை பொங்கலும் செய்து நம்ம மற்றவர்களுக்கு விநியோகமா நம்ம வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும், கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கருத்து இருக்குங்க. இது நிறைய பேருக்கு தெரியும். இது வெரி ரொம்ப எளிமையான ஒரு pariharam தான் இது. எல்லாருமே இது செய்யலாம். ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, தை வெள்ளிக்கிழமையே எடுத்துக்கோங்களேன், அன்னைக்கு இந்த சக்கரை பொங்கல் வடை செய்து நெய்வேத்தியமாக பண்ணிட்டு மற்றவங்களுக்கு பிரசாதமாக கொடுக்கலாமுங்க. அதாவது இப்படி செய்து வந்தால் நமக்கு வந்து என்ன ஆகும்னா, நாம் வேண்டிய வரம் வந்து நமக்கு கிடைக்கும். நல்ல பலனை நம்மை தேடி வந்து அடையும். நாம் காத்திருக்கும் நல்ல தகவல் நம்மை தேடி விரைவில் வந்து சேரும். கால தாமதம் ஆகாம சீக்கிரமா நமக்கு நல்ல தகவல் நம்மை தேடி வந்து அடையும். எவ்வளவு ஈஸியான pariharam பாருங்க. எல்லாருக்குமே வந்து சீக்கிரம் நமக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கணும் அப்படின்னு தானே எதிர்பார்ப்போம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும் இல்லையா? அதனால வந்து வெற்றிக்காக தான் எல்லாருமே காத்திருப்போம். அதனால இது எளிமையான ஒரு pariharam தானே, அற்புதமான pariharam. நம்மளுடைய வீட்டில் இருக்கிற தெய்வங்களுக்கும் நம்ம வந்து பிரசா நெய்வேத்தியமாக கொடுத்து படைக்கலாம். மற்றும் வந்து மற்றவர்களுக்கும் நம்ம வந்து அவர்களுக்கும் பிரசாதத்தை நம்ம விநியோகிக்கலாம் இல்லையா? இது அருமையான pariharam. செய்து பலனடைவீர்கள். அதாவது எதுவுமே வந்து நம்பிக்கை தாங்க. நம்பிக்கையில தான் எல்லாமே செய்யணும். அதாவது ஒரு தடவை செஞ்சுட்டு எனக்கு கிடைக்கல அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இது நம்பிக்கையும் பக்தியும் பேர்ல தான் நமக்கு வந்து இந்த நல்ல பலன் வந்து நம்மை தேடி வரும். அதனால வந்து நம்ம உண்மையான உழைப்புக்கு ஏ ஏற்ற ஊதியம் நமக்கு வேலை ஸ்தலத்துல கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்து நம்ம ப்ரொமோஷனுக்காக நம்ம காத்து கொண்டிருப்போம். அதனால பல நல்ல விஷயங்களுக்காக நம்ம வந்து எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்போம் இல்லையா? அந்த நல்ல விஷயங்கள் நமக்கு விரைவாக சீக்கிரமாக நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை நம்ம செய்து பலனடையலாம். என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பலனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பலனடையட்டும். மேலும் all in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்ட்ல கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நம்ம தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நம்முடைய வீடியோஸ் அப்லோடு பண்ணுகின்ற போது ஒவ்வொரு வீடியோலையும் வந்து மேலே வந்து ஆன்லைன் ப்ராடக்ட்ஸ் வந்து டிஸ்பிளே டிஸ்பிளே ஆகுங்க. இதை கிளிக் பண்ணிங்கனாலே போதும், உங்களுக்கு ஆன்லைன் ஷாப்பிங் இதன் மூலம் வந்து நீங்கள் என்ன பொருள் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாங்க. நம்மளுடைய வீடியோஸில் எல்லா வீடியோஸ்லேயும் ஆன் ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குங்க. நீங்கள் ப்ராடக்ட்ஸ் எது வேணுனாலும் நீங்கள் நம்ம வீடியோஸ் மூலமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.